தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் கொண்டுள்ளது இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே முப்பதாந்தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிகமாக புயலாக வலுப்பெறக்கூடும் அதன் பின்னர் வலு குறைந்து கரையை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும் கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் செங்கல்பட்டு விழுப்புரம் அரியலூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் கடலூர் புதுவை விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் மழைக்கும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை அரியலூர் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது முப்பதாம் தேதி திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை பெரம்பலூர் அரியலூர் மயிலாடுதுறை காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் வேலூர் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் திருச்சிராப்பள்ளி கரூர் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது ஒன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி கோவை ஈரோடு திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் கரூர் தேனி மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஊரிடங்களில் இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று முதல் நாளை மாலை வரை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் அவ்வப்பொழுது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் நாளை மாலை முதல் முப்பதாம் தேதி மாலையும் வரை வடகடலோர தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகள் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் மீனவர்கள் முப்பதாம் தேதி வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம் புற்று புதுவை காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முன்னூற்று நாற்பத்தி ஆறு மில்லி மீட்டர் இது இயல்பை ஒட்டியுள்ள அளவாகும் தற்பொழுது ரெண்டு விஷயங்கள் நாம வந்து பொழுது நேற்று ரெட் அலர்ட் கொடுத்துட்டு ஏன் இறக்கணும் அடுத்து புயலாக வலுவடைவதில் தாமதம் உள்ளது இது எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரே இதுதான் அதாவது இதில் பார்த்தோம்னா முன்னாடி நம்ம சொல்ற மாதிரி ஒரு சிஸ்டம் காற்று தாழ்வு மண்டலம் இந்த மாதிரி லோ பிரஷர் சிஸ்டம் வலுவடைவதற்கு காற்றின் வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் மேல் பகுதியில் விரிவடைதல் போன்ற பல விஷயங்கள் இருக்கு இதில் பார்க்கும்போது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் நல்ல காற்றினுடைய கீழ்ப்பகுதியில் வளிமண்டலத்தில் காற்று குவிவதற்கான நிவிதை பார்க்கிறோம் நேற்று முதல் பாத்தீங்கன்னா காற்று குவிவது குறைந்துள்ளது இருபத்தி எட்டாம் தேதி இதில் பார்த்தீங்கன்னா வளிமண்டல மேலடுக்கில் காற்றினுடைய காற்றினுத்திரிவடைது தொடர்ந்து நிலை கொண்டிருக்கிறது அதனால மேல இன்னும் சிஸ்டத்துக்கு பேவரபுளா இருக்கு கீழ்ப்பகுதியில் குறைந்திருக்கிறது விண்ட் ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்றின் திசை மாறும் மற்றும் காற்றின் வேகம் மாறும் கூடிய பகுதி அது வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் பகுதியில் சாதகமாக அந்த கிரீன் கலர் இருக்கிறது சாதகமாக இருக்கிறது ஆனால் நிலப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் கன்வெக்ஷன் அந்த கன்வெஷன் கூட்டங்கள் உருவாகுவது குறைந்துள்ளது மேலும் அந்த நகர்வு அதனோட நகர்வு பார்த்தீங்கன்னா நேற்று பதிமூணு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நிலையாகவே வெகு சிக்னிபிகண்டா அதனுடைய மூவ்மெண்ட் குறைஞ்சிருக்கு சிஸ்டம் நல்ல டெவலப் ஆகும் பொழுது அது நகரும் பொழுது சற்று நகர்ந்தால் நமக்கு அதற்கு செல்லக்கூடிய பீல்டர் இருந்து நேற்று முன்தினம் மழை கிடைத்திருந்தது சிஸ்டத்துடைய மூவ்மெண்ட் குறைந்து விட்டது அதனுடைய கன்வெக்ஷன்ஸ் குறைஞ்சதன் காரணமாக நேற்று அவ்வளவு குறிப்பிட்ட அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மழை நிகழவில்லை நிலப்பகுதிகளில் கடற்பகுதியில் இருந்தது நிலப்பகுதியில் நிகழவில்லை எனவே கொடுத்த அந்த ரெட் இது இருந்தது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் அதுதான் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய ராஸ்பி வேஸ் மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து செல்லக்கூடிய எம்ஜிஓ இருக்கக்கூடிய காரணங்கள் பிளஸ் இலங்கைக்கு அருகில் இருக்கின்ற பொழுது அந்த காழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை நோக்கி செல்லக்கூடிய காற்றின் போக்கு நிலப்பகுதியில் உராய்வு ஏற்படுவதால் அதிலேயும் ஏற்பட்ட மாற்றங்கள் மேலும் திசையில் அது நகர முடியாத அளவிற்கு ரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய இரண்டு எதிரெதிர் திசையுடைய காற்றின் போக்கு இருக்கின்ற காரணத்தினால் இந்த மல்டி ஃபேக்டர்ஸ் முன்னாடி திருப்பி சொல்ற மாதிரி வெவ்வேறு காரணங்களால் நகர்வின் வேகம் குறைந்திருந்தது கீழ் வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் குறைந்திருக்கிறது அதன் காற்று திசை மாறும் பகுதி நிலப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் அதிகரித்தது சிஸ்டத்துக்கு செல்லக்கூடிய காற்றின் போக்கில் அந்த ஸ்ரீலங்கா பகுதியில் ஏற்பட்ட மாறுதல் காரணமாகவும் அதன் நகர்மில் ஏற்பட்ட குறைவு காரணமாகவும் மொத்தமாக பார்க்கும் பொழுது அது புயலாக வலுப்பெறுவதிலும் தாமதம் ஏற்பட்டது அதன் ஒட்டி ஏற்படக்கூடிய மழையிலும் எதிர்பட்ட காரணத்தால் நம்ம அந்த இதெல்லாம் ரிடியூஸ் பண்ணுவோம் ஓகே காற்று காற்று திசையோ வேகமோ அல்லது இரண்டுமே மாறுவது வளிமண்டலத்தின் மேல் பகுதிக்கு செல்லும் பொழுது டைரக்ஷன் மாறணும் இல்ல ஸ்பீடு மாறணும் ரெண்டுமே மாறணும் ரெண்டும் மாறினா அதாவது ஒரு சிஸ்டத்துக்கு ஒரு உருளை மாதிரி கற்பனை பண்ணீங்கன்னா ரெண்டு குறைவாக இருந்தால் மேல் மேல்பகுதி அலைனா இருக்கும் அதிகமா இருக்கும் அது மாற்றம் ஏற்பட்டால் பகுதி சிதறி போகு சில சமயங்கள் வேறுபாடு உண்டு அதனால் இருக்கின்ற பொழுது மாற்றங்கள் நிலத்துக்கு அருகில் வருகின்ற பொழுது இன்று இரவில் இருந்து துவங்க வாய்ப்பு இருக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய காரைக்காலுக்கும் மகாபலிவரத்துக்கும் இடையே முப்பதாம் தேதி காலை ஆமா அது நம்ம வந்து இன்று மாலை முதல் நாளை காலைக்கு இடைப்பட்டவரில் கடலில் இருக்கின்றது அதில் சாதகமா இருக்கக்கூடிய பகுதி வந்து இன்னும் டைவர்ஜன்ஸ் அதிகமா இருக்கு வளிமண்டலத்து மேல் பகுதியில் அதனுடைய தொடர்ந்து மேல் பகுதியிலிருந்து காற்று விரிவடையும் தன்மை இருக்கிறது இல்லையா நம்ம பார்க்கணும் இருக்க வந்த படம் மூன்று தினங்களா பார்க்கும்பொழுது டைவர்ஜன்ஸ்ல இன்னும் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு தேசிய பார்க்கும் பொழுது இன்னும் அந்த மையப்பகுதியில் அதிகமான நிறைய நிறைய கன்வர்ஜென்ஸ் இது டெம்பரரியா குறையும் ஏன்னா நிலப்பகுதியோடு ஸ்ரீலங்காவோட இருந்த இன்ட்ராக்ஷன்கள் கன்வர்ஜன்ஸ் நேற்று முழுக்க குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பில்ட் அப் ஆகும் அதில் இருக்கிறதுனால அந்த இந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுனால மல்டிபேக்டர்ஸ் இருந்ததுனால தான் நமக்கு வந்து புயலாக மாறுவதில் தாமதம் ஏற்பட்டது அதை ஒட்டி மேக கூட்டங்கள் பார்மே தாமதம் ஏற்பட்டது அதனால அது விலக்கிக் கொள்ளப்பட்டது டைம் மார்ஜினல் இன்டென்சிபிகேஷன் மார்ஜினல் இன்டென்சிபிகேஷன் அதாவது ஒரு புயல் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து முப்பத்தி நாலு நாட்டுன்னு சொல்லக்கூடியது நாற்பத்தி ஏழு நாட்டு வரைக்கும் போகணும் இது முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு வரைக்கும் போகணும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலுடைய ஆரம்ப கட்டத்திற்கு சென்று விட்டு திருப்பியும் வலுவிழக்கக்கூடும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு புயலாக இருப்பதற்கான வாய்ப்பு தற்பொழுது இல்லை அது நிலப்பகுதிக்கும் வந்துட்டு இருக்கு இந்த இன்டராக்சன்ஸ் எல்லாம் நடக்கிறதுனால நம்ம பார்க்க முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஸ்கீமாட்டிக் டைகிராமா போட்டிருக்கோம் ரெண்டு எதிர் எதிர் திசையில செல்லக்கூடிய நிகழ்வு வடபகுதியில் அது தடுக்கக்கூடிய நிகழ்வு இதெல்லாம் இருக்கக்கூடியதுனால நிலப்பகுதியிலிருந்து செல்லக்கூடிய காட்டு இன்ட்ராக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய நமக்கு இது சப்போர்டிங்கா இருக்கு பட் இதுவும் சப்போர்ட்டிங்ல இருக்கு எதிலும் இருக்கு ஆனா எதிர் எதிர் திசையில் இருக்கிறதுனால கரெக்டா அது வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி செவன் ட்வெண்ட்டி எயிட் சரி